அடியார் பெருமக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்களே, இவர் பணிவை இந்த பக்கம் ஒதுங்கி போறாரு. அந்த அடியார்கள் ஒருத்தர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. என்ன புரிஞ்சுக்கிட்டாரு? நம்மளை மதிக்காம ஒருத்தன் போறான் அப்படின்ட்டு. அப்ப என்ன பண்றாரு? இன்னொருத்தர் சொல்றாரு, ஐயோ அவன் சாதாரண ஆள் இல்லையா, பெருமானுக்கு ரொம்ப நெருக்கமான ஆள், யாரா இருந்தா எனக்கு என்ன, சுந்தரன் எனக்கு புறம்பு, சுந்தரனுக்கு ஆட்கொள்ளுகின்ற சுந்தரனை ஆட்கொள்ளுகின்ற அருள் செய்கின்ற அந்த சிவபெருமானே எனக்கு புறம்பு. இப்படி சைவத்தில் தாங்க பேச முடியும், வேற எந்த மதத்திலும் பேச முடியாது. எந்த இறைவனை பற்றி கொண்டு வாழுகின்றார்களோ அந்த இறைவனையே புறம்பு என்று சொல்லுகின்ற ஒரு உரிமை சைவம் கொடுத்திருக்கிறது. பெருமான் பார்க்கிறான், அப்ப அவன் அப்படி நினைக்கிறான், அவன் அவன் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறான், அவன் கருத்தை நீ மாத்தணும், போய் பாடுங்கிற. முதல் திரு தொண்டத்தொகை பாடுகிற. அப்பொழுதும் ஒரே பிரச்சனை, எப்படி ஆரம்பிக்கிறது? அடி எடுத்து கொடு. பெருமான் என்ன அடி எடுத்து கொடுத்தான்? தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியே என்று எடுத்து. அதனால நுட்பமான பொருள் எவ்வளவோ இருக்குது. எனவே அப்படி அடி எடுத்து கொடுக்கிறான். அப்படி இல்லைன்னு என்ன தெரியுது? அவன் பாடச் சொன்னால் ஒழிய நம்மால் பாட முடியாது, அவன் பேசச் சொன்னால் ஒழிய என்னால் பேச முடியாது, அவன் கேட்கச் சொன்னால் ஒழிய உங்களால் கேட்க முடியாது. இதான் புரிஞ்சுக்கணும். அவனுடைய அருள் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. அதை சொல்றாரு. வேதம், வேதம் என்பது என்ன? இந்த உலகத்துல பிறந்துட்டோம், மனித வாழ்க்கைக்கு வந்துட்டோம், எப்படி மனித வாழ்க்கையை நடத்தணும், வாழணும், அதை நமக்கு சொல்லுவதற்கு தான் வேதம். அறவேதம், பொருள் வேதம், இன்ப வேதம், வீட்டு வேதம் என்று நான்கு வேதங்கள். அந்த வேதங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இருந்தன. சைவ பகைவர்கள் அதை மறையச் செய்தார்கள், அழித்தார்கள். பெருமான் கருணை கொண்டு இந்த ஃபோர் இன் ஒன் என்று சொல்லுவது போல நாலு வேதத்தையும் ஒன்னாக்கி திருக்குறளாக கொடுத்துட்டு, அந்த திருக்குறளை நம்ம இன்னும் படிக்கல. அது எவனோ உலகத்தில் படிக்கிறான், ஆனால் ஒழுங்காக படிக்கல, அது ஒரு பிரச்சனை. எல்லாரும் மொழிபெயர்த்திருக்கிறான், ஆனால்